Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஏழரை சனி நமக்கு என்ன செய்யும் என்று அதை பற்றி பார்ப்போம். அதாவது சனி என்றாலே அனைவருக்கும் ஒரு பயம் வந்துவிடும். எப்படி அவர் துன்பங்களை கொடுப்பார், கஷ்டங்களை கொடுப்பார், தேவையில்லாத பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும் என்று மிகவும் பயப்படுவார்கள். ஆனால் உண்மையில் பார்த்தோமானால் சனி ஒரு நல்ல கிரகம். ஏழரை சனி என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் 3 முறை வரும். கிரகங்களிலே மிக மெதுவாக செல்லக்கூடியவர் யாரென்றால் சனி பகவான் தான். ஒரு ராசியை கடக்க 2.5 ஆண்டுகள் ஆகும். 12 ராசி கடக்க 30 ஆண்டுகள் ஆகும். ஒவ்வொரு வாழ்க்கையும் 3 முறை இந்த சனி வரும். மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி என்று வரும். அது அனைவருக்கும் உண்டு. இதை யாரும் விதிவிலக்கல்ல. அனைவருக்கும் இந்த சனி வந்து 30 ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ஏழரை சனி வந்துவிடும். எனவே இதை கண்டு பயப்பட வேண்டுமா என்றால் பயப்பட வேண்டியதில்லை. முதலில் இப்போ ஏழரை சனி என்றால் நமக்கு கெடுதல் செய்யுமா என்றால் கெடுதல் ஒன்றும் புரியாது. ஏனென்றால் சனி பகவான் உடனே வந்து நமக்கு கெடுதல் செய்துவிட மாட்டார். ஏழரை சனி ஆரம்பமாயிட்டு உடனே அவர் போய் கெடுத்து விட வேண்டும், அவருடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும் என்பதில் அவர் நோக்கம் அல்ல. அதாவது இந்த பலன்கள் எப்படி கிடைக்கிறது என்றால் நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்பதான் அந்த பலன்கள் கிடைக்கிறது. ஏழரை சனியில் மட்டுமல்ல, ஜோதிடம் ஒரு விதியை சொல்லும், அவ்வளவுதான். இறுதியில் பார்த்தால் பொதுவான பலன் என்னென்றால் கர்ம வினைக்கு ஏற்ப பலன் கிடைக்கும் என்று சொல்லும். ஆகவே நம்முடைய கர்ம வினை நல்லபடியாக இருந்தால் நமக்கு எந்த கெடுதலும் வராது. தீய வினைகள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம், அதற்கேற்ப பரிகாரம் செய்தால் கெடுபலன் மிக குறைந்துவிடும். அந்த சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். அது மட்டுமல்ல, நல்ல தகுதியானவர்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம் மற்றும் வெற்றியை கூட தருபவர் கூட அந்த சனி பகவான் தான். மேலும் ஒன்று முக்கியமாக என்னென்றால், எல்லோரும் ஏழரை சனி என்றாலே பயப்படுவார்கள். பிரச்சனை வந்துவிடும், என்ன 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 இருக்கிறதோ, மேலும் கஷ்டங்கள் என்ன இருக்கிறதோ எல்லாம் வரும் என்று சொல்லுவார்கள். அவர்கள் நினைப்பு அப்படித்தான் இருக்கும். எல்லோருக்குமே பொதுவானதுதான். ஒன்று மட்டும் மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்றால், வாழ்க்கையில் நமக்கு ஏழரை சனி நடக்கும் போது மட்டும்தான் பிரச்சனை உள்ளதா? அந்த ஏழரை ஆண்டுகள், அந்த ஏழரை ஆண்டு முடிந்தவுடன் பிரச்சனை தீர்ந்து விடுகிறதா என்றால் நிச்சயம் இருக்காது.
பிரச்சனை எப்போதும் இருக்கும். கடன் தொல்லை இருக்கும், வியாபார அபிவிருத்தி இருக்காது, குடும்பம் சரி இருக்காது, வியாதி, ஆரோக்கியமின்மை, எதிர்பாராத மருத்துவ செலவுகள், இன்னும் என்னென்ன உள்ளதோ எல்லாம் வாழ்க்கை முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். இதில் 7.5 ஆண்டு சனி வந்தவுடன் இந்த பிரச்சனை வந்துவிட்டது, அப்படி ஆகிவிட்டது என்றெல்லாம் கிடையாது. ஏழரை சனி மீது நாம் சொல்வதில் அர்த்தமில்லை. எல்லாமே நம் கர்ம வினைதான். சரி, இதற்கு என்ன செய்யலாம் என்றதுக்கு சில பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். எப்படி என்றால், இந்த சனி ஏழரை சனி நடக்கும் போது சனிக்கிழமை என்று நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். கிழக்கு முகமாக நின்று நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக அவசியம். இது ஒரு பரிகாரம். மேலும் அந்த சனிக்கிழமை என்று சாப்பிடும் போது காகத்துக்கு சாதம் வைக்க வேண்டும். முடிந்தால் எள்ளு சாதம் வைக்கலாம். எள்ளு கலந்த சாதம் வைப்பது மிக உத்தமம். மூன்றாவது பார்த்தோமானால் நவகிரக சனி பகவான், அந்த சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே போதும், எல்லாமே dosham நீங்கி சரியாகிவிடும். நாம் அவரை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை செய்து வந்தாலே போதும். பொதுவாக ஏழரை சனி நடக்கும் போதுதான் செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. எப்போதெல்லாம் நாம் கோயிலுக்கு போகிறோமோ சனிக்கிழமை என்று இதை செய்தாலே போதும். சனிக்கிழமை என்று எண்ணெய் தேய்த்து குளித்தாலே போதும், நல்லெண்ணெய். அது ஏழரை சனி நடக்கும் போது மட்டுமல்ல, எப்போதும் செய்யலாம். எனவே சனி நீராடு என்று சொல்லியுள்ளார்கள் நம் பெரியவர்கள். சரி, இப்போ எல்லோருக்கும் உண்டு என்று சொல்லிவிட்டேன். இப்போ அடியேனுக்கு பார்த்தோமானா மீனராசி தான். இப்போ ஏழரை ஆரம்பம். எனக்கு அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஏழரை வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அடியேன் பார்த்தசாரி தான் எல்லாமே. அவர் தான் பார்த்து கொள்வார். அவரை மீறி ஒன்றும் நடக்காது. இது நான் இப்போது இல்லை, இந்த ஊருக்கு வந்து 40 வருடங்களாக அந்த பார்த்தசாரி தான் எனக்கு எல்லாமே. அவரிடம் சொல்லிவிடுவேன். அது மட்டுமல்ல, எப்போதும் பார்த்தசாரதி வெங்கடகிருஷ்ணா அந்த நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருப்பேன் அடிக்கடி. ஆனால் நான் இதை பற்றி ஒன்றும் கவலைப்பட போவதில்லை. எனவே இந்த சனி திசை, சனி ஏழரை சனிகள் நடக்கும் போது நீங்கள் உங்கள் குல தெய்வம் மற்றும் உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்திடம் நீங்கள் சரணமாகி விடுங்கள். நீ தான் என்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்று. எல்லாம் அவர் நன்றாக உங்களை பார்த்து கொள்வார். ஏழரை சனி அவர் பிடியில் இருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிக்கலாம். இதுதான் சிறந்த வழி. மங்களானி பவன்.